சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி வந்து திருக்கார்த்திகை தீபம். இன்றைக்கி காலையில் வந்து நான் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சது மற்றும் நான் வந்து குலதெய்வ கலசம் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற எல்லா சாமி சிலைகளுக்கும் வந்து அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செஞ்சது தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் நாலு மணிக்கு எழுந்தேன். எழுந்து குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் நிலைவாசலில் வந்து மஞ்சள் தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு நான் பக்கத்தில் வந்து சந்திரசூடேஸ்வரர் கோபுரம் வந்து எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தெரியும். நான் வந்து அதை வந்து கையெடுத்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணேன். முதல்ல வந்து நான் எப்பயுமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் வந்து குலதெய்வ கலசம் நாற்பத்தி எட்டு நாளைக்கு ஒரு வாட்டி வந்து பிரிச்சுட்டு செ வந்து மாற்றுறது வழக்கம். அது மட்டும் இல்லை, நான் வந்து இப்போ கொஞ்ச நாளாக வந்து எனக்கு வந்து துக்க செய்தி வந்து வந்துடுச்சு. நான் அதனால் வந்து தீபம் ஏற்றாமல் எனக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. சரி, இன்றைக்கி வந்து கலசத்தையும் பிரிச்சுட்டு புதுசாக வந்து கட்டிக்கலாம் அப்படின்றதுக்காக கலச முதல்ல வந்து கலசம் வச்சுட்டு அதுக்கப்புறம் சாமி படத்துக்கெல்லாம் பூ வச்சு தீபத்துக்கெல்லாம் இது எண்ணெய் ஊற்றிட்டு அதே மாதிரி இன்றைக்கி வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையும் முதல் நாளாக ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து எல்லா சாமி சிலைகளுக்கும் வந்து அபிஷேகம் செஞ்சேன். ஏன் அப்படின்னா நான் வந்து ஒரு பத்து நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. நான் வந்து திரும்பவும் வந்து பூஜை பண்ண என்னால் முடியல, ஒரு டெத் ஆயிடுச்சு. அதனால் வந்து சரி எனக்கு பூஜை பண்ணுறதுக்கு மனசே இல்லை. சரி இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கு அது நேற்றே வந்து எல்லாமே சுத்தம் பண்ணி வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து இது காலையிலே வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். குலதெய்வத்துக்கு முதல்ல கலசெல்லாம் பிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் தீபம் ஏற்றி விட்டு அதுக்கப்புறம் வந்து சரி இருக்கிற சாமி இன்றைக்கி பிரதோஷம், அதுவும் இல்லாமல் தீபத்தன்னைக்கு சாயந்தரம் வந்து பிரதோஷத்தில் வந்து நான் வந்து நந்திக்கும் லிங்கத்துக்கும் வந்து அபிஷேகம் செய்வேன். அதனால் சரி இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த நேரத்திலே எல்லா தெய்வங்களுக்கும் அது வந்து அபிஷேகம் செஞ்சிட்டேன். முருகர் வேல் வேலுக்கு, அப்புறம் கோமதி சக்கரம், விநாயகர் பெருமான், சாய்பாபா இவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து சிறப்பாக அஞ்சு அபிஷேகம் தான் செஞ்சேன். ச அது முதல்ல வந்து சந்தனம், பால், தயிர், தேன், அதுக்கப்புறம் வந்து விபூதி அபிஷேகம், இந்த மாதிரி அஞ்சு அபிஷேகம் செஞ்சு நெய்வேத்தியம் வந்து பால் பாயசம் வச்சு வழிபாடு செஞ்சேன். இன்றைக்கி இது ஒரு வருஷத்துலேயே முக்கியமான நாள் அப்படின்னு சொன்னால் இந்த திருக்கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த நாளில் வந்து நம்ம வந்து வீடு முழுக்க தீபம் ஏற்றி அழகுபடுத்தி பார்க்குற ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி தீபம் வந்து எப்பயுமே நம்ம வீட்டில் வந்து குறைஞ்சது அஞ்சு தீபமாவது ஏற்றி வழிபாடு செய்யணும். தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிற வீடு வந்து எப்போதும் சந்தோஷமாகவும் சுபிட்சமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் தான் வருஷத்துக்கு ஒரு நாள் வரக்கூடிய இந்த திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு வீடு முழுக்க தீபம் ஏற்றி, இருக்கிற எல்லா இடத்துலையும் தீபம் ஏற்றி அழகுபடுத்தி பார்க்கறது நமக்கு ஒரு முன்னோர்கள் வழிபடுத்தி கொடுத்த ஒரு நல்ல ஒரு தீப வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி வந்து க கிருத்திகை, அதாவது கிருத்திகையும் பிரதோஷ நாளும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் வந்து இந்த க திருக்கார்த்திகை தீபம் வந்திருக்கு இந்த வருஷம். ஆனால் எப்பயுமே வருஷம் வருஷம் திருக்கார்த்திகை தீபம் அப்படின்னாலே வந்து கிருத்திகை நட்சத்திரமும் அது போ அதே போல் பௌர்ணமி திதியும் இருக்கக்கூடிய நாளில் தான் வந்து தி திருக்கார்த்திகை தீபம் வரும். இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மற்றும் கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னாலே வந்து முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு நாள். அதே போல் க இது பௌர்ணமி அப்படிங்கிறது வந்து சிவபெருமானுக்கு உரிய நாள். சிவபெருமானுடைய நெற்றிக்கண்லேருந்து தோன்றியவர் தான் முருகர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் திருக்கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு வந்து முருகர் வழிபாடையும் செய்யணும். அதே போல் நம்ம வந்து சிவபெருமானையும் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது நம்ம வந்து காலகாலமாக செஞ்சிட்டு வரக்கூடிய ஒரு தீபத் திருநாள். அது மட்டும் இல்லை, முருகருக்கு வந்து இந்த நாளில் வந்து கிருத்திகை நட்சத்திரம், இந்த கிருத்திகை நாளில் வந்து தீப திருநாள் வந்திருக்குது அப்படின்னும் போது இன் இன்னைக்கு வந்து முருகர் பெருமானுக்கு வந்து தீபம் ஏற்று ஏற்றும் போது அந்த தீபத்துக்கு வந்து ஆறு ரூபாய் நாணயம் வச்சு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாலும் வந்து ரொம்பவே சிறந்தது. அதுவும் இன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே முதல்ல வந்து அண்ணாமலையார் தீபம் வந்து திருவண்ணாமலையில் ஏற்றுவாங்க. அதே போல் அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது ஒரு வழக்கம். அதே மாதிரி நம்ம வழிபாடு செய்யும்போது நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைகளும் தீர்ந்து நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையாரை வேண்டிப்போம். இன்றைக்கி வந்து காலையில் இப்படி தான் நான் பூஜை பண்ணேன். இந்த வந்து மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. இது அடிக்கடி பூஜை செய்ய செய்யாமல் இருக்கிறதுக்கு மனசே நல்ல சரியில்லாமல் இருந்தது. இன்றைக்கி வந்து இந்த மாதிரி தீபம் ஏற்றி வச்சு பார்க்கும்போது வீடே வந்து ரொம்ப பிரகாசமாக இருந்தது. அதுவும் இல்லாமல் காலையில் வந்து மழை வேற தூறிட்டே இருந்தது. இருந்தாலும் வந்து இந்த வழிபாடு வந்து நான் செஞ்சு முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் இந்த சாயந்தரம் வந்து நம்ம வீட்டில் எப்படி வந்து நான் திருக்கார்த்திகை தீபம் ஏற்றினேன் அப்படிங்கிறத பற்றி சாயந்தரம் நான் வீடியோவாக கொடுக்குறேன். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அதே போல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லா சொந்தங்களுக்கும் ரொம்ப நன்றி. அனைவருக்கும் தீபத் திருநாளின் நல்வாழ்த்துக்கள். அந்த அண்ணாமலையாருடைய ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நானும் மனசார சிவபெருமானை வேண்டிக்கிறேன். அனைவருக்கும் நல்லதே நடக்கும். நான் வந்து வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இங்கே இது நான் வந்து தீப ஆராதனை, கற்பூர தீப ஆராதனை காமிச்சேன். அந்த வீ அதை வந்து லாஸ்ட்டில் வந்து பாருங்கள். அது வந்து இது இத்தனை நாள் வந்து நான் தீபம் ஏற்றும் வழிபாடு செய்யும் போதும் சரி, தீப ஆராதனை காமிக்கும் போதும் இந்த இது நிகழ்ச்சி எனக்கு இது வரைக்கும் வந்ததே கிடையாது. லாஸ்ட்டு வந்து இந்த தீபத்தை வந்து பாருங்கள். இந்த ஆரத்தி வந்து எப்படி வந்து அந்த கற்பூர ஆரத்தி வந்து எப்படி காட்சி கொடுக்குது அப்படிங்கிறத பாருங்கள். நானும் அதுக்கப்புறமா தான் வீடியோவில் தான் நானும் பார்த்தேன். ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தது. அண்ணாமலையாருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டேன். அனைவருக்கும் நல்லதே நடக்கும். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.